Hi friends, welcome to our channel D S K Village Life Vlogs. நான் உங்கள் நண்பன் சிவா. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் ஆலப்புழாவில் இருக்கிற மராரி பீச்சுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த பீச்சை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் டிஸ்பிளே ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மராரி பீச் வந்து பார்த்திங்கன்னா ஆலப்புழாவிலேருந்து சுமார் பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. இந்த மராரி பீச் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மராரிங்கிற ஒரு சின்ன மீனவ கிராமம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பீச் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் கிளீனாக சூப்பராக இருந்ததுங்க. இந்த பீச்சோட மணல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன துகளாக அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருந்ததுங்க. மத்தியானம் நாங்கள் நாங்கள் போனது வந்து ஆஃப்டர்நூன் டைமு. இந்த ஆஃப்டர்நூன் டைம்லேயே நான் இந்த பீச்சில் வாக் பண்ணி போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா மணல் சுடவே இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பீச் வந்து பார்த்திங்கன்னா அரபிக்கடல் சைடில் அமைஞ்சிருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா சன்செட் வியூ பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சன்செட் வியூ பார்க்குறதுக்கு இது ஒரு தரமான பிளேஸ்னே சொல்லுவாங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. ஆலப்புழாவில் நாங்கள் போன ஒவ்வொரு டூரிஸ்ட் பிளேஸ் பற்றியுமே வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். நீங்கள் அந்த வீடியோஸ் பார்க்கலைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த லிங்க் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த பீச்சோட என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரங்கள்லாம் நட்டு அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த என்ட்ரு ஆகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன சிலுவை சிம்பிள் வந்து அமைச்சிருக்கிறதும் இந்த பீச்சில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நாங்கள் வந்து ஆஃப்டர்நூன் டைம் வந்ததுனால பீச்சுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு காலி பண்ணது வந்துட்டு ஐஸ்கிரீம் தாங்க. ஆட்டோ விட்டு இறங்கணுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு தான் பீச்சுக்குள்ளேயே வாக் பண்ணி போக ஆரம்பிச்சிருந்தோம். நாங்கள் ஆஃப்டர்நூன் டைம் வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த பீச்சில் பெருசாக ஒன்றும் கூட்டம் இல்லைங்க. ஒரு சில பீப்புள்ஸ் மட்டும்தான் இருந்திருந்தாங்க. அப்புறம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம் இந்த பீச்சில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்துட்டு இந்த பீச்சுக்கு வந்திருந்தாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஆஃப்டர்நூன் டைமாக இருந்தாலுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பீச் வியூவெல்லாம் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. பார்க்குறக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதே ஈவினிங் டைம் சன்செட் டைம் வந்திருந்தோம்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். பட் ஆனால் வந்து எங்களுக்கு ட்ரெயினுக்கு ட்ரெயின் வந்துட்டு த்ரீ டுவெண்ட்டிக்குங்கிறனால வந்துட்டு நாங்கள் ஆஃப்டர்நூன் தான் இந்த பீச்சுக்கு வர முடிஞ்சது. இன்னொரு டைம் வந்திருந்தால் கண்டிப்பாக சன்செட் வியூ பார்க்குற மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணி வருவோம். நீங்கள் இந்த ஆலப்புழா வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த மராரி பீச்சுக்கு வந்து பாருங்கள், உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம இந்த பீச்சுக்கு வந்து நின்று இந்த பீச்சில் இறங்கி நிற்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அலைகள்லாம் வந்து நம்ம காலை தழுவிட்டு போகிறப்ப நம்ம மனசில் எவ்வளோ கஷ்டம், துன்பம், அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு, என்ன மன வருத்தமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கசப்பான விஷயங்களாக இருந்தாலும் சரி, திருப்பி அந்த அலைகள்லாம் வந்துட்டு கடலுக்குள்ளே போகும்போது நம்ம நம்ம மனசில் இருக்கிற எல்லா கவலையிலுமே இழுத்துட்டு போயிருங்க. உண்மையிலேயே மனசு வந்துட்டு ரொம்ப ஃபீல் ஃப்ரீயாக இருந்ததுங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் இந்த பீச்சில் வந்துட்டு ஒரு ஒன் ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் வந்துட்டு ட்ரெயினுக்கு டைம் ஆச்சுன்னு கிளம்புறப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற மீனவர்களில் வந்துட்டு மீன் பிடிக்க போகிறதுக்கு கரையிலேருந்து வந்துட்டு போட்டை தள்ளிட்டு வந்தாங்க. இதை வந்துட்டு ஃபுல்லாக என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா டைம் ஆனதுனால வந்துட்டு எடுக்க முடியல. இது கொஞ்சம் தான் இந்த போட்டை வந்துட்டு எப்படி இந்த கடலுக்குள்ளே மூவ் பண்ணுறாங்கிறத எடுத்தேன். உண்மையிலேயே அது அந்த போட்டை வந்து கடலுக்குள்ளே நகர்த்துறதுமே வந்துட்டு ரொம்ப சிரமப்பட்டு தாங்க நகர்த்துனாங்க.
கோம துணி மாதிரி இருக்காங்க, ஒரு நாடகம் மாதிரி போட்டு கட்டிக்கிட்டு. ஏய், எனக்கு ஒரு ரீல்ஸ்.
நீங்கள் மறக்காமல் ஆலப்புழா வந்தீங்கன்னா இந்த பீச்சை கம்பல்சரி விசிட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான பிளேஸுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மராரி பீச்சோட அழகு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் சிவா. Take care friends.